நான்கு ஐந்து நாட்களுக்குள்ள சேமிக்கப்பட்ட பணம் தான் இது. ஒரு மில்லியன் ரூபாய் பணம். இந்த ஒரு மில்லியன் ரூபாயை நாங்கள் இந்த அண்ணாட கையில வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். அது இந்த உதவி செய்த இந்த சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் அந்த ஆலய நிர்வாகங்களுக்கும் நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த அளவு மாதம் கரண்ட் பண்ணி இதை அப்புறம் பண்ணி வச்சிருக்காங்க. டயாலிசிஸ் பண்ணுறபடியா எந்த பிரச்சனையும் இல்லை ஆறு மாதத்துக்கு.
ம்.
ஆனால் வய சின்ன வயசுன்றபடியா ரெண்டு மாதத்துக்குள்ளே எப்படியா செய்ய சொல்லியிருக்காங்க. இல்லாத நாடி வசதி இல்லாத நாடி இப்படி யூடியூப் மூலமாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து நாங்கள் இப்படி தான் வசதி இல்லை, இதை பார்க்குற சகோதரங்கள் உதவி செய்யுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ம். ம். நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் satheep எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்தாம் கிராமம் வைக்கல் என்கின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு அன்னாட உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு உதவியை நான் சொல்லணும். இது வந்து ஒரு எல்லை கிராமம். அந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கள ஏரியாக்கள் இருக்குது. சரி, அதை தாண்டி என்னென்னு சொன்னால் இந்த நிற்கிற அண்ணாங்கெல்லாம் வந்து சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்தவங்க. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் களுவாஞ்சிக்குடி என்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாலம் இருக்குது, பிரதான பாலம். அந்த பாலத்துக்கு அங்கால வந்து எழுவான்கரை என்றும், அந்த பாலத்துக்கு இந்த பக்கமாக இருக்கிற படுவாங்கரை என்றும் அழைக்கிறவங்க. அது வளமை. அந்த வகையில் வந்து படுவாங்கரை பிரதேசத்தை மையப்படுத்தின மாதிரி ஒரு இருக்கின்ற ஒரு கிராமம் தான் பின்தங்கிய கிராமம் என்று சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து பல யுத்த வடுக்களுக்கு உள்ளாகி பல பிரச்சனைகள்ல அந்த டைம்ல இருந்து இப்போ மீண்டெழுந்து வந்துன்னா சொல்லணும். அந்த வகையில சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த அண்ணாவங்க தான் இந்த நின்று கொண்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இரண்டு கிட்னியும் செயலிழந்த முறையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அண்ணாவை காப்பாற்றுறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. வீடியோ மட்டும் இல்லை, இது ஒரு முதற்கட்ட உதவி. அந்த வகையில பார்த்துட்டீங்கன்னா இந்த அண்ணாவங்கெல்லாம் இணைஞ்சு இவங்களுடைய ஒத்துழைப்போட கட்டாரில் இருக்கக்கூடிய சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த, அதாவது சின்னவத்தையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த நிர்வாக உறுப்பினர், அந்த அந்த கோயிலோட பேர் என்னன்னா,
ரெண்டு கோயில் இருக்குது சின்னவத்தையில்.
ஆ ஆ
அந்த ரெண்டு கோயில்ற நிர்வாகம் வெளிநாட்டில் இருக்காங்க.
அவங்க தான்.
இங்கே அமெரிக்க ஒரு நிர்வாகம், அதே போல் இங்கே சின்னவத்தையில் வசிக்கிற பொடியன் அவ்வளோ பேரும் வெளிநாட்டில் போயிருக்காங்கன்னே அவங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து அனுப்புனாங்க.
ஆமாம், காசு பாருங்க. அந்த சின்னவத்தை மக்கள் சார்பாக சின்னவத்தை கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலய நிர்வாகம், அதாவது அந்த ஆலய நிர்வாகம் வந்து வெளிநாட்டில் வந்து இயங்கி கொண்டிருக்குது. அந்த நிர்வாக அண்ணாவங்க இணைஞ்சு உடனடியாக ஒரு இது வந்து ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள்ள சேமிக்கப்பட்ட பணம் தான் இது. ஒரு மில்லியன் ரூபாய் பணம். இந்த ஒரு மில்லியன் ரூபாயை நாங்கள் இந்த அண்ணாட கையில வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியையும் அடுத்த கட்டமாக வழங்குங்க. இது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு வீடியோ இது. அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேருக்கு உதவி செய்கிற மனப்பாங்கு இருக்கும். ஆனால் அந்த உதவி செய்ய முடியாமல் இருக்கும். நம்மகிட்ட வந்து சிறு காசு தான் இருக்குது, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு கூட நினைக்கிற நீங்கள் அப்படி ஒன்றும் யோசிக்க வேணாம். கண்டிப்பாக வந்து எங்களை தொடர்பு கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. அது வந்து எங்கள்கிட்ட சேரும்போது அது ஒரு பெருந்தொகை பணமாக வந்து வந்து அந்த அண்ணாவோட உயிரை காப்பதற்காக அது பெரும் பங்களிப்பு ஆற்றும். அப்போ அந்த வகையில் வந்து இந்த அண்ணாவங்களுக்கு மிச்சம் நன்றி. இந்த அண்ணாவங்களூடாக அந்த உதவி செய்த அந்த கட்டாரில் இருக்கக்கூடிய கட்டார் சவுதி துபாய் என்று அனைத்து நாட்டிலையும் இருக்கக்கூடிய முக்கியமாக வந்து சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்து அந்த ஆலய நிர்வாக அண்ணாவங்களுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் அண்ணா. சரி, நம்ம வந்து உள்ளே போவோம். என்னண்ணா உள்ளே போய் கொடுப்போம்.
அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி எப்படி சுகமா இருக்கீங்களா அண்ணாச்சி? உடம்பெல்லாம் எப்படி இருக்குது?
பிரச்சனை ஆ
நல்லா இருக்குதா? ஆ என்ன சொன்னா இப்போ சின்னவத்தை கிராமத்திலிருந்து இந்த இளைஞர்கள் எல்லாம் வந்திருக்காங்கண்ணா.
ஆ
சின்னவத்தையில் இருக்கக்கூடிய ஆலய நிர்வாகங்கள் இணைஞ்சி உங்களுக்கு ஒரு ஒரு மில்லியன் ரூபா பணத்தை வந்து உடனடியாக வந்து திரட்டி இருக்காங்க அவசர உதவின்றதுக்காக வேண்டி.
ஆ
மேலதிகமான உதவியும் செய்யறதுக்காக இருக்காங்க நிறைய பேர். அதாவது நம்முடைய வெல்லாவெளி கலைமகள் மாவட்டத்தில் படித்த பழைய மாணவர்களில் ஒரு சிலவங்க, ஒரு சில ஆண்டு படித்த மாணவர்கள், மற்றது வேறு ஒரு அமைப்புகளூடாகவும், அதாவது கூழாவடி முப்பத்தி ஏழாம் கிராமம் அரவணைக்கும் கரங்கள் என்று நான் கண்டிப்பாக சொல்லத்தானே வேணும். அப்போ அந்த நிதிகள்லாம் வந்து திரட்டப்பட்டு கொண்டிருக்குது. நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், சரியா? நல்லபடியாக முடியும். இப்போ கடைசியாக வந்து இப்போ என்ன நான் சொல்லிக்காங்க உங்களுக்கு வைத்தியசாலையில்?
இப்போ இது ஏற்கனவே சொன்னது. இப்போ ஆறு மாதம் கரண்ட் பண்ணி இதை அப்புறம் பண்ணி வச்சிருக்காங்க. டயாலிசிஸ் பண்ணுறபடியா எந்த பிரச்சனையும் இல்லை ஆறு மாதத்துக்கு.
ம்.
ஆனால் வய சின்ன வயசுன்றபடியா ரெண்டு மாதத்துக்குள்ளே எப்படியா செய்ய சொல்லியிருக்காங்க.
இருக்காங்க.
ஆ
என்ன மற்றது என்னன்னு சொன்னான்னா, இப்போ இதற்குரிய வைத்தியசாலை வந்து அரசாங்கத்தால் பொலனறுவை மற்றும் இந்த கண்டில வந்து நிறுவப்பட்டிருக்குது.
ஆ
அரசாங்கமும் அது கொஞ்சம் ஒத்துழைப்பு வழங்குறாங்க.
ஆ
அப்போ அது அது சம்பந்தமான தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? விசாரிச்சீங்களா?
இன்னும் இப்போ எப்படி என்றா இப்போ காசு கையில் இல்லாத நாடி இன்னும் நாங்கள் போய் ஒன்றும் முடி எடுக்கலை. காசு கையில் கிடைச்சது அப்புறம் போய் முடி என்ன எப்படி செய்யணுமன்றதை டாக்டர் மூலமாக தெரிய நாங்களும் விளங்கிக் கொள்ளும்.
ம் ஆமாண்ணா, கண்டிப்பாக. என்னென்னு சொன்னால் இப்போ என்னென்ன இது வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை.
ஆ
அப்போ அதால் வந்து கொஞ்சம் டக்குன்னு தீவிர விசாரித்து என்ன உங்களுக்கான உதவிகள்லாம் வந்து நிறைய அண்ணாங்க நிறைய ஊர் மக்கள் ஊடாக எல்லாம் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்குது.
ஆ
அப்போ நீங்கள் வந்து இந்த வைத்தியத்துக்குரிய ஒரு நடவடிக்கையை பாருங்க, மற்றது விசாரிங்க எங்கே செய்யலாம் நல்லபடியா.
ஆ
என்னென்னா அதானே இப்போ உங்களுக்கு தெரியுமாண்ணா, இப்போ பொலனறுவையில் ஒரு வைத்தியசாலை இருக்குது. ஆ அப்போ அந்த அண்ணன் சொன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் donate பண்ணுவாங்க. நாங்கள் அந்த காசுக்காக சொல்லல, அப்போ கொஞ்சம் அவங்கள அரசாங்கத்தால் செய்யக்குள்ள கொஞ்சம் அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஆ
ஓ செலவுகளை கொஞ்சம் குறைக்கக்கூடிய மாதிரி இருக்குமண்ணா. மொத்தமாக வந்து இப்போ எவ்வளோ கேட்டீங்க? ஒரு கோடி பத்து லட்சமா?
இல்லை, தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் கேட்டவங்க.
ம்
பெஸ்ட்டில் கேட்டவங்க தொண்ணூத்தஞ்சு லட்சம் தான் கேட்டவங்க. இப்படி இவ்வளோ செலவெல்லாம் வருமண்டு.
ம்
அது கூட தான் நாங்கள் எங்களோட கையில் இல்லாத நாடி வசதி இல்லாத நாடி இப்படி யூடியூப் மூலமாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்து நாங்கள் இப்படி தான் வசதி இல்லை, இதை பார்க்குற சகோதரங்கள் உதவி செய்யுங்க என்று கேட்டுக்கொண்டோம்.
ம் ம் ம்
சில ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் உதவியும் செஞ்சிருக்காங்க, என்ன செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்படி அன்னக்கட சூழ்நிலையில் இருக்கு கெதியாக செய்யணுமென்ற எங்களுடைய ஆசை.
ஆ
அதுக்குரிய கையில் செய்ய டக்குன்னு செய்யக்கூடிய ஏற்பாடு இல்லை கையில்.
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ணி திரிக்கும்.
ம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம்ண்ணா. என்ன சொன்னால் நம்முடைய எல்லாம் வந்து எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி பழகுன ஒரே கிராமத்தை சேர்ந்த நாங்கள் தான். ஊர் தான் வந்து வேறு வேறு பேர்கள், ஆனால் எல்லாமே வந்து ஒன்றா தான் பார்க்குறேன். என்னண்ணா அப்படிதான் பார்க்குறேன். அது அந்த வகையில் வந்து அண்ணா அங்கே எல்லாம் வந்து இணைஞ்சு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு நிதி வந்தேன்னா இப்போ இந்த கிராமம் மட்டும் இல்லாமல் நிறைய கிராமங்கள் முன் வந்து செய்யற செய்யணும். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க. என்னோட உதவி செய்யக்கூடியவங்கள் பார்த்துட்டு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லை வெளிநாட்டு உறவுகள் வந்து இப்போ உங்களை வந்து குணமடைஞ்சு இங்கே ஒரு நல்லபடியாக வீட்டில் இருக்கணும்னு இப்போ தீவிரமாக உழைச்சி கொண்டிருக்காங்க. அப்படிதான் சொல்லணும்.
அப்படித்தான் இப்போ சொல்றேன் சொல்லிட்டு எல்லா இடத்தையும் அப்படிதான் சொல்றாங்க. கோல் பண்ணி பயப்படுவானா, மனசை தளம்பிடுவானா, தைரியமா இருங்க, இருந்த மாதிரி இருங்க, தலைமை யோசிக்கணும், இப்போ எல்லாம் உதவியும் எல்லாம் கிடைக்கும் என்று அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கும்.
ம். ஆ.
நான் இது வரைக்கும் கிடைக்கும் என்று.
ம். சரி, நான் ஒன்று யோசிக்கணும். அப்போ அந்த அண்ணா நீங்கள் அந்த அவங்களோட காசை கொடுத்து விடுங்க. அண்ணா அவரை கண்ணி பார்க்கட்டும். இந்த ரெண்டு வயசு நல்லம் தானே? ஆ.
கண்டிப்பா.
அந்த அவருக்கு அதை எடுத்து வந்துங்கண்ணா. எவ்வளோ அண்ணா இருக்குது?
எல்லாம் பத்திரிக்கை. ஆ ஆ
ம், பத்து லட்சம் இருக்குது. என்னன்னு சொன்னா உண்மையிலே இந்த பணத்தை வந்து ஒரு குறுகிய நாட்களுக்குள்ள எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் உழைக்கிற தெரியும் தானே.
ஆ ஆ
உழைச்சி இதை வந்து ஒரு சேமிச்சு அனுப்பியிருக்காங்க உங்களுக்காக வேண்டி.
ஆ
அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த சின்னவத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம், ஆலய நிர்வாகம், இதை கண்டிப்பாக நான் கூற விரும்புகிறேன். இப்போ பாருங்க, இந்த ஆலயத்தில் பூஜைகள் நடக்கிறதை தாண்டி இவங்க வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு முன் வந்திருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். என்ன சொன்னால் நிறைய கிராமங்களில் நிறைய இடங்கள்ல வந்து ஆலய நிர்வாகங்கள், விளையாட்டு கழகங்கள் இருக்குது. என்ன செய்வாங்கன்னா விளையாடுறதோட விட்டுருவாங்க. அதே மாதிரி ஆலயங்களில் பூஜை நடக்கிறதோட விட்டுருவாங்க. ஆனால் இவங்க பாருங்க, அதையும் தாண்டி இந்த நிர்வாகத்தால் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக முன் வந்திருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வந்து இப்படி வந்து இந்த ஆலய நிர்வாகங்கள், விளையாட்டு கழகங்கள் இப்படியான பிரச்சனைகளுக்கு முன்வந்து செய்யுமாக இருந்தால், அதாவது நம்முடைய சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய கல்வி சார்ந்த நடவடிக்கைகள், இப்படி அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவங்களுக்கான ஒரு நடவடிக்கையில் ஈடுபடும் போது நம்மளுடைய சமுதாயம் அடுத்த கட்ட நகர்வு அடையும். இப்போ நம்ம வந்து இப்ப இன்னொரு ஆட்களை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னா அந்த வகையில வந்து சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் அந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்ற அண்ணா அவங்க எல்லாருக்குமே வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். நான் எங்களுடைய Makkal Nayagan YouTube channel சார்பாக.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களுடைய ஒரு சப் மிகப்பெரிய சப்போர்ட் என்ன அது. இப்ப அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேருக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஆலய நிர்வாகங்கள், விளையாட்டு கழகங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதை பார்த்துட்டு நிறைய பேர் முன் முன் வந்து மேலதிகமான உதவிகளும் செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ இந்த உதவி செய்த இந்த சின்னவத்தை கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் அந்த ஆலய நிர்வாகங்களுக்கும் நீங்கள் என்ன நான் சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த அளவுக்கு இப்படி நிதி கொண்டு இப்படி தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. இப்படி தந்ததுக்கு சகோதரன் எல்லாருக்கும் இப்படி ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கு நன்றி சொன்னாலும் பத்தாது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இதை தெரிஞ்சு கொள்ளணும். இன்னும் இந்த வீடியோ பார்க்குற சகோதரங்கள் வந்து உதவி செய்வாங்கன்றத நம்பிக்கை நம்பிக்கையாக இருக்கேன்.
ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்க நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு நிதி வந்து இப்போ வந்து அறுவட்டு கொண்டிருக்காங்க. அதாவது நம்முடைய வெல்லாவெளி கலைமகள் மாவித்தியாலய பழைய மாணவர்கள், சில ஆண்டில் படித்த மாணவர்கள், அது மட்டும் இல்லை நம்முடைய கூழாவடி முப்பத்தி ஏழாம் கிராமத்தை சேர்ந்த அரவணைக்கும் கரங்கள் என்ற ஒரு அமைப்பினூடாக எல்லாம் இப்போ நிதி வந்து அறவிடப்பட்டு கொண்டிருக்குது. அதை நாங்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில், இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து கண்டிப்பாக உங்களோட கொண்டு தருவோம். நீங்கள் அந்த வைத்தியத்துக்குரிய அந்த சரியான ஒரு அணுகுமுறையை நீங்கள் முதலாவது அணுகுங்க.
சரி சரி
என்னென்னா நீங்கள் எனக்கு காசை பற்றி யோசிக்க வேண்டாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஆதரவு தரத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. சகோதர மாதிரி, உங்களோட கூட பிறந்தவங்க, அண்ணாங்க, தம்பி தம்பிமார், அக்காவங்க மாதிரி. ம், சரி அண்ணா, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். என்ன சரி, ஓகே.
சரி.
பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வழங்கணுமாக இருந்தால் இந்த வீடியோவை உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக அவர்கள் அவர்களால் முடிந்த உதவியை செய்வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள வேணும்னா. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் இதில் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.